மலை போன்ற துன்பங்கள் நெருங்கிடினும் மலையாத யாவும் அகன்றிடுமே. வியாதி வருத்தம் போராட்டம் வந்தும் விசுவாசத்தால் நாமும் ஜெயமடைவோம். விசுவாசமே நம் ஜெயமே, விலை மதியாதோர் பொக்கிஷமே.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு பட்சமாய் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தருடைய கிருபையும் சமாதானமும் உங்களிலே பெருகுவதாக. யூதா நிருபத்திலே ஒரே ஒரு அதிகாரம்தான் இருக்கிறது. அதிலே 25ஆம் வசனத்திலே நாம் கற்றுக்கொள்கிற காரியம் என்ன? உங்கள் மகா பரிசுத்தமான விசுவாசத்தின் மேல் உங்களை உறுதிப்படுத்தி கொண்டு என்று எழுதப்பட்டிருப்பதை கவனிக்கிறோம். இன்னுமாக இங்கிலீஷ் ஸ்டாண்டர்ட் வெர்ஷன் என்ற ஆங்கில மொழிபெயர்ப்பிலே "Building yourselves up in your most holy faith." இந்த நிருபம் நம்மை தீமையான காலங்களிலே உண்மையாக கர்த்தருக்கு இருக்கவே அழைக்கிறது. இந்த பகுதியிலே நாம் கற்றுக்கொள்வது என்ன? There is a calling to stand in truth. சத்தியத்திலே நாம் நிற்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எது சரியோ அதிலே நாம் திருப்தியாக இருக்க வேண்டும் என்று கற்றுக்கொள்கிறோம். இரண்டாவதாக, there is a calling to grow in truth. சத்தியத்திலே நாம் வளர வேண்டும் என்ற ஒரு அழைப்பும் இங்கே தரப்படுகிறது. இங்கே இந்த பில்டு என்ற பதம் தமிழிலே உறுதிப்படுத்தி கொண்டு என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆங்கிலத்திலே பில்டிங் யுவர்செல்ஸ் என்று எழுதப்பட்டிருக்கிறது. கிரேக்க மொழியிலே பில்ட் அப்பான், சத்தியத்தின் மேல் நாம் கட்டப்பட வேண்டும். அதை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். கிறிஸ்து இயேசுவே நமக்கு அஸ்திபாரமாக இருக்கும் பொழுது, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொன்ன கர்த்தர் நமக்கு அஸ்திபாரமாக மாறு. அவரிலே நாம் நம்மை உறுதியாக கட்டுவதற்கு ஒப்பு கொடுக்க வேண்டும். அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? We have to learn the truth. வேதத்தை வாசித்து வாசித்து வேதத்தின் அடிப்படையிலே சத்தியத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்வை நாம் நம்புவதற்கு அர்ப்பணிக்க வேண்டும். And again we have to obey the truth. சத்தியத்தை அறிவது மட்டுமல்ல, அதற்கு கீழ்ப்படிய வேண்டும். சத்தியத்தின் படி நாம் நடக்க வேண்டும். அதை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். வாரன் வெஸ்பி என்பவர் 1929ஆம் ஆண்டிலிருந்து 2019ஆம் ஆண்டு வரை வாழ்ந்தவர். ஒரு போதகர், வேதத்தை கற்றுக் கொடுப்பவர், மாநாட்டு செய்தியாளர், கிறிஸ்தவ இலக்கியத்தையும் எழுதுகிறார், கிறிஸ்தவ இறையியலையும் எழுதுகிறார். அவர் என்ன சொல்கிறார்? "I have yet to meet a strong, fruitful Christian who ignores his Bible. வேதத்தை புறக்கணிக்கும் வலுவான கனியளிக்கும் கிறிஸ்தவரை நான் இதுவரை சந்திக்கவில்லை என்று எழுதுகிறார். அன்புக்குரியவர்களே, வேதமே உங்களுக்கு அஸ்திவாரமாக இருக்கட்டும். நீங்கள் சத்தியம் எது சரியோ அதிலே திருப்தியாக இருங்கள். சத்தியத்திலே நில்லுங்கள். சத்தியத்திலே உங்களை நிர்மாணம் செய்து கொள்ளுங்கள். ஆமென். எங்கள் பரம தகப்பனே, நாங்கள் சத்தியத்திலே நிற்க எங்களுக்கு உதவி செய்யும். சத்தியத்திலே நாங்கள் கட்டப்படுவதற்கு எங்களை ஒப்பு கொடுக்க உதவி செய்யும். சத்தியமாகிய கிறிஸ்துவே எங்களுக்கு அஸ்திவாரமாக இருப்பாராக. சத்தியமாக எங்களுக்கு அஸ்திவாரமாக மாறும் பொழுது நாங்கள் விசுவாசிக்கவும் சத்தியத்துக்கு கீழ்ப்படியவும் உதவி செய்யும். அனுதினமும் வேதத்தை வாசித்து வேதத்தை கற்றுக்கொள்வதற்கு எங்களுக்கு வாஞ்சையை தாரும். வேதத்தை புறக்கணித்த ஒரு வலுவான கனிவுள்ள ஒரு கிறிஸ்தவனை கவனித்து பார்க்கவே முடியாது என்று வாரன் வெஸ்பி சொல்வது எங்களுக்கு அதிர்ச்சியை தருகிறது. நாங்கள் வேதத்தை கற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். வேதத்தின்படி வாழ்வதற்கு எங்களுக்கு உதவி செய்யும். கிறிஸ்து இயேசு நாமத்திலே வேண்டுகிறோம் பிதாவே, ஆமேன், ஆமென்.